DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானுடைய மகிமைகள் பெருமைகள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்வில் நம்ம பார்த்துட்ருக்கோம். முருகப்பெருமான் எங்கெல்லாம் கோவில் கொண்டிருக்கிறார், அந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் என்ன, இப்படி பல தகவல்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் ஆலயம் ஒன்றை நம்ம தரிசனம் பண்ணுறோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா கிருஷ்ணகிரி பக்கத்தில் அகரம் அப்படிங்கிற இடம். கிருஷ்ணகிரி மாவட்டம் அகரம்னு ஒரு கிராமம். ஓசூர்லேருந்து சுமார் பதினாறு கிலோமீட்டர், ராயக்கோட்டை போகிற வழியில் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த அகரம் நெடுஞ்சாலையொட்டியே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பாலமுருகன் அப்படின்னு ஒரு முருகப்பெருமான் நான்கு திருக்கரங்களோடு நின்ற திருக்கோலத்தில் இந்த முருகப்பெருமான் அருளி கொண்டிருக்கிறார். இந்த கோவிலுடைய வயசு அப்படின்னா சுமார் ஐநூறு வருடங்களுக்கு முற்பட்டது அப்படின்னு இந்த இடத்துல சொல்கிறாங்க. நிறைய விழாக்கள் ரொம்ப விசேஷமாக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது இந்த ஆலயத்தில். தேர் திருவிழா வருஷத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. முருகனுக்கு உண்டான வைபவங்கள் அத்தனையுமே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற திரளான பக்தர்களோடு வெகு அருமையாக கொண்டாடப்படுகிறது. இப்போ ஒரு கோவில் அப்படின்னா அந்த கோவில் வந்து அந்த இடத்துல வந்ததுக்கு ஒரு தலபுராண கதை நிச்சயமாக இருக்கும். எந்த ஒரு இடமாக இருந்தாலும் நிச்சயமாக தலபுராண கதை அப்படின்னு ஒன்று இருக்கும். எப்படி அந்த முருகப்பெருமான் அங்கே வந்தார், யார் பிரதிஷ்டை பண்ணினார், யார் கோவில் கட்டினார், ஏதோ ஒரு நிகழ்வுகள் எல்லாமே காணப்படும். அதுபோல் இந்த கோவிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆலயம் எப்படி வந்தது அப்படின்னா, இங்கே கோவில் கிடையாது. கோவில் இருந்திருக்கு, ஒரு காலத்தில் இருந்திருக்கு. அந்நியர்கள் ஆட்சி காலத்தில் எத்தனையோ கோவில்கள் தரைமட்டமாக்கப்பட்டன, எத்தனையோ கோவில்கள் இடிபாடுகளுக்குள்ளாகின, எத்தனையோ கோவில்கள் மண்ணோடு மண்ணாக மறைந்து போயின. நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இப்போ மேல்கோட்டையில் பார்த்தீங்கன்னா மேல்கோட்டையில் திருநாராயணர் அப்படிங்கிற பெருமாள் கோவில் மண்ணோடு மண்ணாகிவிட்டது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே ஸ்ரீமத் ராமானுஜர் அந்த பகுதியில் முகாமிட்டிருக்கிற போது ஒரு புதர் காட்டுக்குள்ள திருநாராயணர் விக்கிரகத்தை கண்டுபிடிச்சார், மூலவர் விக்கிரகத்தை கண்டுபிடிச்சார்.
அதன் பிறகுதான் அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருந்த ஒரு மன்னனது உதவியோடு மேல்கோட்ட கோவில் கட்டப்பட்டது. அதுபோல இந்த கோவிலும் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிறோம் இல்லையா, அகரம் பாலமுருகன் ஆலயமும் ஒரு காலத்தில் மண்ணோடு மண்ணாகிவிட்டது. இந்த கோவில் இருந்த மண்டபம், இந்த கோவில் பக்கத்தில் இருந்த திருக்குளம், தூண்கள், கட்டுமானங்கள் எல்லாமே பூமிக்கடியில் போயாச்சு. யாருக்குமே தெரியாது. இப்போ பல காலங்கள் வழிபாட்டில் இல்லை அப்படின்னா யாருக்குமே எதுவும் தெரியாது. இந்த இடத்துல என்ன இருக்குது யாருக்கும் தெரியாது. பார்த்தாதான், தோண்டி பார்த்தாதான் தெரியும். ஆனால் முருகப்பெருமான் தன்னுடைய ஆலயம் பூமிக்குள்ளே புதஞ்சிருக்கு, அந்த ஆலயத்தை வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிறத தன்னுடைய பக்தர் ஒருவர் மூலமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி கொண்டார். அப்போ ஒரு ஒரு கதா காலட்சேபம் பெற்றவர், முருகப்பெருமானுடைய பக்தர் அவர். அவர் ராயக்கோட்டையிலேருந்து நடந்து போயிட்டுருக்கார். ஏதோ ஒரு ஊருக்கு ஒரு நிகழ்ச்சிக்காக நடந்து போயிட்டுருக்கார். அந்த காலத்தில் இது சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்து போயிட்டுருக்கார். அப்படி நடந்து சென்று கொண்டிருக்கிற போது முருகப்பெருமான் பக்தர், முருகனுடைய நாமத்தையே சொல்லி கொண்டிருக்கிறவர். அப்படி போயிட்டுருக்கிற போது அவருக்கு முன்னால் ஒரு சர்ப்பமானது வந்திருக்கிறது, ஒரு பாம்பு வந்திருக்கு. அந்த பாம்பு அவருக்கு முன்னாடி படமெடுத்து நிற்கிறது. நம்மெல்லாம் பாம்பை பார்த்தா பயந்து போடுவோம். பாம்பென்றால் படையும் நடுங்கும்னு சொல்லுவோம். நம்ம நம்மெல்லாம் ஓடிடுவோம், தெரிச்சு ஓடிடுவோம். இவர் முருக பக்தர். இவர் முருகனுக்கு பாம்பு இருக்கும், கீழே இருக்கும். முருகன் கா திருவடிகளுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சர்ப்பம் காணப்படும். இந்த சில கோவில்களில் பார்த்தீங்கன்னா முருகனுடைய வாகனமான மயில் வந்து பாம்பை கவ்விக்கிட்டு இருக்கும். இந்த சர்ப்பத்தை பார்த்த உடனே அவருக்கு பயம் ஏற்படலை. ஓ, முருகப்பெருமானே வந்திருக்கார் அப்படின்னு நினச்சி கையெடுத்து கும்பிட்டு கன்னத்தில் போட்டு நமஸ்காரம் பண்ணுறார். அந்த சர்ப்பத்துக்கு நமஸ்காரம் பண்ணுறார். என்ன முருகா, நான் ஒரு வேலையாக போயிட்டுருக்கேன், நீ குறுக்க வந்து இப்படி நிற்கிறியே, என்ன காரணம், என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிறார். நம்மளாக இருந்தால் அப்படி கேட்க தோணுமே, ஓடிடுவோம் ஓடிடுவோம் நம்ம. இவர் கேட்ட உடனே இந்த சர்ப்பம் என்ன பண்ணுறதுதான், திரும்பி தரையில் போகுது, ஊர்ந்து போகுது. சரி, ஏதோ ஒரு இடத்த நமக்கு அடையாளம் காமிக்க போகிறார், ஏதோ ஒரு தகவலை சொல்ல போகிறது போல இருக்கு அப்படின்னு அந்த கதா காலட்சேபம் செய்கிற முருக பக்தரும் அந்த சர்ப்பத்தை தொடர்ந்து செல்கிறார், பின் தொடர்ந்து போகிறார். கொஞ்சம் தொலைவு போன உடனே, இது அகரம் கிராமம், இந்த நிகழ்வு நடக்கக்கூடியது அகரம் கிராமம். ஒரு இடத்துக்குள்ளே போனோன்னா ஒரு புதர் மண்டி காணப்படுகிறது, பெரிய புதர் காணப்படுகிறது அந்த இடத்துல. அந்த புதர்கிட்ட போகிறது சர்ப்பம். அது வரைக்கும் பின்னாடி போயிட்டார் இந்த முருக பக்தர் போயிட்டார்.
அதுவரை காட்சி தந்த சர்ப்பம் அந்த புதர்கிட்ட திடீர்னு மறைஞ்சு போச்சு. எங்கேயுமே இல்லை, எங்கேயுமே இல்லை அந்த சர்ப்பம். அப்போ அவருக்கு தோணுகிறது, இந்த இடத்துல ஏதோ இருக்கு போல இருக்கு, அதான் இந்த சர்ப்பம் நம்மளை இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த, அந்த புதரை கொஞ்சம் கலைச்சி பார்க்கிறார். புதரை கொஞ்சம் கொஞ்சமாக கலைச்சி மண் முழுக்க கரைஞ்சு போன பிறகு கீழே பார்த்தா கட்டுமானங்கள் காணப்படுகிறது. ஒரு ஆலய கட்டுமானம் காணப்படுகிறது. அதில் பார்த்தீங்கன்னா தூண்கள் எல்லாமே தெரிகிறது. என்னமோ காரணத்தினால மண்மூடி காணப்படுகிறது. இந்த இடத்துல ஒரு கோவில் மறைந்திருக்குன்னு யாருக்கும் தெரியல. ஒரு சர்ப்பமானது முருகபக்தரை கூட்டின்னு வந்து இந்த இடத்தை அடையாளம் காமிக்கிறது. இது ஒரு முருகன் கோவில் என்பதை கண்டுபிடிக்கிறார் அந்த முருகபக்தர். அதன் பிறகு ஊர்க்காரர்கள் அத்தனை பேரையும் கூப்பிட்டு அந்த இடத்துல இருக்கிற மண்ணை முழுக்க கரைச்சிட்டு பார்த்தா ஒரு ஆலயம் காணப்படுகிறது. அந்த ஆலயத்தை செப்பனிட்டு அந்த ஆலயத்தில் இருந்த விக்கிரகத்திற்கு மீண்டும் வழிபாட்டை துவங்குகிறார். அதுதான் பாலமுருகன் ஆலயம், அகரம் என்கிற கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடியது. இப்போ பாருங்க, பூமிக்குள்ளே இருக்கு, மறைஞ்சு போச்சு. அந்த கோவிலை வெளியில் கொண்டு வரணும். தன்னுடைய பக்தன் ஒருவனை தேர்ந்தெடுக்கிறார். யாரு? முருகப்பெருமான் தேர்ந்தெடுக்கிறார் சர்ப்பத்தின் மூலமாக. இந்த கதா காலட்சேபம் செய்கிற இந்த முருகனடியாருக்கு என்ன ரொம்ப நாள் ஆசை அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு ஒரு கோவிலை கட்டணும்னு அவருக்கு ஆசை. ஒரே சமயத்தில் பாருங்க, அவருடைய ஆசையையும் நிறைவேற்றுகிறார். நீ கோவில் ஒன்றும் புதுசாக கட்ட வேண்டாம், இருக்கிற கோவிலை நீ சரியாக ஒரு புனரமைப்பு செய்து பக்தர்களுடைய வழிபாட்டுக்கு நீ கொண்டு வந்தாலே போறோன்னு முருகப்பெருமான் உணர்த்தி அந்த கோவிலை மீண்டும் வழிபாட்டுக்கு கொண்டு வருகிறார். அதுதான் இந்த அகரம் பாலமுருகன் ஆலயம். இந்த ஆலயம் பழமையான ஆலயத்தை அப்படியே சீரமைச்சாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? கொஞ்சம் நாட்கள் போக போக, வருடங்கள் போக போக இந்த கோவில் இருக்கிற இடத்துக்கு பக்கத்திலே புதுசாக ஒரு பிரம்மாண்டமான நல்ல கோவிலை கட்டி இங்கே இருக்கிற பாலமுருகன் விக்கிரகத்தை தூக்கி அங்கே பிரதிஷ்டை பண்ணி சில புதிய சந்நிதிகளும் அந்த ஆலயத்தில் கொண்டு வந்து விட்டார்கள். புது சந்நிதிகளும் வந்தாச்சு. இப்போ இந்த ஆலயம் கொஞ்சம் ஒரு புது ஒரு என்ன சொல்கிறது ஒரு புதுமையோடு காணப்படுகிறது. இப்படித்தான் பாலமுருகன் ஆலயம் வந்தது. இந்த கோவில் வந்து பிரதான சாலையில் இருக்குன்னு சொன்னேன். ஓசூர் டு ராயக்கோட்டை சாலையில் இருக்குன்னு சொன்னேன்.
ஒரு பிரதான ரோட்டில் இருக்கிற கோவில் அப்படின்னா அந்த ஆலயம் வழியாக செல்கின்ற அன்பர்கள், வண்டி ஓட்டுநர்கள், லாரி ஓட்டுநர்களாக என்ன பண்ணுவாங்க, அந்த கோவிலில் இருக்கிற சாமியை கும்பிட்டுட்டு போவாங்க. இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து தாம்பரத்துலேருந்து நீங்கள் திருச்சி மதுரை போனீங்கன்னா பெருங்களத்தூர் தாண்டின உடனே இரணியம்மன் கோவில்னு ஒன்று இருக்கும். அந்த கோவிலை நிறுத்துவாங்க. லாரி டிரைவர்கள்லாம் ஒரு சூடம் ஏற்றுவாங்க, அம்பாளை வணங்குவாங்க, அதன் பிறகு புறப்படுவார்கள். சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்கிட்ட பார்த்தீங்கன்னா பாடிகார்ட் முனீஸ்வரர்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலை வணங்கிட்டு போவாங்க. அதுபோல் அந்த காலத்தில் இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, அகரம் பாலமுருகன், அந்த பாலமுருகன் ஆலயம் வழியாக செல்கின்ற வாகனங்கள் அத்தனையும் இந்த கோவில் வாசலில் வண்டியை நிறுத்திட்டு இந்த முருகப்பெருமானை கும்பிட்டுட்டு தான் போவாங்களாம். ஒரு வழக்கம் அது. ஒரு நாளைக்கு இந்த ஊர் வழியாக செல்லக்கூடிய ஒரு லாரி டிரைவர் ஏதோ ஒரு இடத்துல தேங்காயெல்லாம் ஏற்றிட்டுருக்கார். ஒரு வியாபாரி அவருடைய தேங்காய்களை ஒரு இடத்துல ஏற்றி இன்னொரு இடத்துல கொண்டு போய் இறக்கணும். அந்த தேங்காய் லோடு ஏற்றிட்டு இருக்கார், லாரி டிரைவர் ஏற்றிக்கிட்டு இருக்கார். இது இந்த அகரம் பாலமுருகன் கோவில் வழியாக போகணும். இந்த லாரி டிரைவருக்கு அகரம் பாலமுருகன் கோவில் ரொம்ப பிரசித்தம். எப்போ போனாலும் இந்த கோவிலில் இறங்கி முருகப்பெருமானை கும்பிட்டுட்டு தான் போவார். அப்போ இந்த வியாபாரிகிட்ட கேட்குறார், எனக்கு ஒரு தேங்காய் ஒன்று கொடுங்க. அவர் தேங்காய் வியாபாரி தானே, தேங்காய் லோடு தானே ஏற்றுறாங்க. லோடில் இருக்கிற ஒரு தேங்காய் எடுத்து உடைக்கலாம், முருகப்பெருமானுக்கு பிரார்த்தனையாக கொடுக்கலாம். ஆனால் அவர்கிட்ட கேட்குற, எனக்கு ஒரு தேங்காய் கொடுங்க, இந்த அகரம் பாலமுருகனுக்கு நான் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு கேட்குறார் லாரி டிரைவர். இப்போ இந்த தேங்காய் வியாபாரி கேட்குறாராம், அகரம் பாலமுருகனை அவருக்கு என்ன பெருசாக கொம்பு முளைச்சிருக்கோ அப்படின்னு அந்த வியாபாரி கிண்டலாக பேசுகிறார். என்னடா அது முருகனுக்குன்னு நம்ம சொன்னோம், இவர் இப்போ கிண்டலாக பேசுகிறாரு அப்படின்னு நினைக்கிறார். அப்படின்னு இந்த டிரைவர் நினைக்கிறார். இந்த லோடு ஏற்றுறாங்க. லோடு ஏற்றுகிற போது திடீர்னு பார்த்தா அந்த தேங்காய் ஏற்றுறாங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு குறிப்பிட்ட தேங்காயை பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு கொம்பு இருக்குது. அது வரைக்கும் அந்த வியாபாரி பார்க்கலை, இந்த லாரி டிரைவர் கவனிக்கலை, வேறு எந்த ஒரு பணியாளரும் கவனிக்கலை. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு மட்டும் ஒரு கொம்பு முளைச்சது மாதிரி இருக்குது. நம்ம கேட்போம் இல்லையா, மனுஷனையே கேட்போம் இல்லையா, ஏதோ இடகுடமாக பேசுகிற உடனே பெரிய வேணா நீ அவனுக்கு என்ன கொம்பாக முளைச்சிருக்கு அப்படின்னு நம்ம பேசுவோம் இல்லையா. அதுபோல் அந்த வியாபாரி பேசினது அடுத்த வினாடி ஒரு குறிப்பிட்ட தேங்காய்க்கு ரெண்டு கொம்பு முளைச்சுடுத்து. இதை பார்த்த உடனே அந்த வியாபாரி தூக்கி வாரி போடுறது. ஆஹா, முருகனை நம்ம கேலி பேசணுமே, அகரம் பாலமுருகனுக்கு என்ன கொம்பா முளைத்திருக்கிறதுன்னு நம்ம கேட்டோமே, ஆமாம் எனக்கு நிஜமாவே கொம்பு முளைச்சிருக்குன்னு முருகப்பெருமான் நம்மிடம் சொல்கிறான் போலிருக்கிறது.
தெய்வத்திடம் தேவையில்லாமல் நாம் விளையாடி விட்டோம் போலிருக்கிறது அப்படின்னு அந்த வியாபாரி நினைச்சு முருகப்பெருமானிடம் மானசீகமாக மன்னிப்பும் கேட்டுவிட்டு இந்த லாரி டிரைவர்கிட்டையும் மன்னிப்பு கேட்கிறாராம். அப்பா என்னை மன்னிச்சுடுப்பா, நான் தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு அந்த குறிப்பிட்ட தேங்காயை எடுத்து இந்த லாரி டிரைவர்கிட்ட கொடுத்துட்டு, இந்த தேங்காயை மட்டும் அந்த கோவிலில் சமர்ப்பிச்சுடுப்பா, இந்த கொம்பு முளைச்ச தேங்காயை ஒரு அகந்தையோடு நான் பேசிய காரணத்தினால் எனது அகந்தையை அந்த முருகப்பெருமான் அழித்து விட்டான், இதன் நினைவாக இந்த தேங்காயானது அந்த ஆலயத்திலேயே என்றென்றைக்கும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த தேங்காயை கொடுத்து இந்த கோவிலில் சமர்ப்பிக்க சொல்லி வியாபாரி சொல்லியிருக்கார். அதன் பிறகு அந்த லாரி டிரைவர் இந்த தேங்காயை இந்த கோவிலில் கொண்டு வந்து சமர்ப்பித்து முருகப்பெருமானை வணங்கியிருக்கார். இன்றைக்கும் இந்த அகரம் பாலமுருகன் ஆலயத்தில் அந்த கொம்பு முளைச்ச தேங்காயை ஒரு வித்தியாசமான காட்சி பொருளாக ஆலயத்திலேயே வைத்திருக்கிறார்கள். எந்த ஒரு காலத்திலையும் ஒரு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதேன்னு சொல்லுவாங்க. தண்ணீருங்கிறது அத்தனை முக்கியமானது. எந்த ஒரு காலத்திலும் பஞ்சபூதங்களை நாம் பழிக்கலாகாது, குறிப்பாக நீரை. அதே போல தெய்வத்தையும் நாம் பழிக்கக்கூடாது. பாருங்க, தெய்வத்தை பழிச்சார், கடவுள் தன்னுடைய இருப்பை அந்த வியாபாரிக்கு உணர்த்தி எப்படியெல்லாம் ஒரு லீலை நிகழ்த்துறார் பாருங்க. எந்த ஒரு காலத்திலும் தெய்வத்தை நாம் கொண்டாட வேண்டும். தெய்வத்தினுடைய அருள் இல்லாமல், தெய்வத்தினுடைய கண்ணசைவு இல்லாமல் எந்த ஒரு காரியமும் இந்த பூவுலகில் அரங்கேறாது. அதனால் எல்லாவற்றுக்கும் ஆதாரம் தெய்வம்தான் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை, ஒரு எண்ணத்தை நமக்கு உணர்த்தினவர் இந்த அகரம் பாலமுருகன். ஓசூரிலிருந்து சுமார் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயமானது அமைந்திருக்கிறது. அற்புதமான ஆலயம். இந்த நெடுஞ்சாலை வழியாக செல்லக்கூடிய அன்பர்கள் அத்தனை பேரும் இந்த பாலமுருகனை வணங்கியே செல்கிறார்கள். வாய்ப்பு ஏற்படுகிறவர்கள் இந்த பாலசுப்பிரமணியனை, பாலமுருகனை அவசியம் வணங்க வேண்டும். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.